Zhagaram voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் Jegadeesa பாண்டியன் அவர்களை சந்தித்து saattai duraimurugan கைது குறித்தும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் குறித்தும் பேச போறோம்.
வணக்கம் வணக்கம்.
saattai duraimurugan காலையில வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது கருணாநிதி அவர்களை பற்றி பாட்டு பாடியதாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுபோல சீமான் அவர்களும் வந்து நான் பாட்டு பாடுறேன், என்ன முடிஞ்சா அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு.
கைது பண்ணுறேன்.
ஒரு இது மாதிரி விமர்சனத்துக்கு கைது பண்றது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா? எப்படி திமுக அரசை நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
இல்லை, திமுக வந்து இந்த விடியல் அரசுன்னு சொல்லியிருக்க பதிலாக ஒரு பாசிச அரசுன்னு சொல்லலாம்.
எப்படி சொல்றீங்க?
இல்லை, கருத்துரிமைங்கிறது வந்து திமுக வந்து பேசி பேசி வளர்ந்த கட்சி தான். அன்றைக்கு அவர்கள் வந்து முதல்ல வந்து பொது உடைமை அதெல்லாம் பேசியிருந்து கம்யூனிஸ்ட் கட்சி. அண்ணாதுரை அவர்களே கம்யூனிஸ்ட் கட்சிகள் அன்னைக்கு காலகட்டத்தில் தடை செய்யப்பட்டிருந்த போது நாங்கள் தான் உண்மையான கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் பேசி இந்திய எதிர்ப்பு போராட்டம் தன்னெழுச்சியாக இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் விளைவாக தாங்கள் அதை நடத்தியது போல் இந்த மக்களுக்கு ஒரு காரணம் காட்டி உணர்வெழுச்சிக்காக காமராஜரையே தோற்கடித்து அப்படி ஒரு வளர்ந்த கட்சி இன்றைக்கு அவர்களை யாரும் பேசக்கூடாது, விமர்சிக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? கருத்துரிமைங்கிறது எப்படி, என்ன, எங்கே, எந்த புள்ளியில் ஆரம்பிக்குது?
இல்ல, அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, சில திமுக உள்ளவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதுக்குன்னு சில வரம்புகள் இருக்குல்ல, ரொம்ப அதிகமா போயிடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
இந்த அதாவது ஐயா நம்மாழ்வார் அவர் சொல்வார், உலகத்தினுடைய அனைத்து தீமைகளுக்கும் நூலை பிடிச்சிட்டே போனா எங்ககிட்ட நான் வந்து ஒரு பழனியில் ஒரு கேம்ப்பு, இது அதாவது இது ஒரு பயிற்சி மையம் நடத்தணும்.
கூட்டத்துல.
அப்போ 3 நாள் அங்கே இருந்தோம். அப்போ அவர் ஐயா சொல்வார், உலகத்தில் இருக்க அனைத்து தீமைக்கும் தம்பி நூல் பிடிச்சிட்டே போனால் அது அமெரிக்காவில் போய் முடியும்டாரு. அது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தீமைக்கும் நூலை பிடிச்சிட்டே போனால் அது கோபாலபுரம் வீட்டில் ஐயா கருணாநிதியினுடைய ஆட்சியில் தான் போய் அது நிற்கிது. நீங்கள் இதை வந்து இவங்க பேசுகிறாங்களே, வெற்றி கொண்டான் தீப்பொறி ஆறுமுகம், இவங்க பேசாத பேச்சா saattai duraimurugan பேசிடுறாரு. அதுக்கப்புறம் இப்போ இவங்க கட்சியில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார்.
ஆமா.
அது சொல்லக்கூடாது சொல்கிற மேடையிலே ஒக்கால ஓடிக்கிறார் யார மோடியை. இதே இந்த பிரசன்னா தமிழன் பிரசன்னாங்கிற ஒரு தம்பி சீமான ஒக்கால ஓடிட்டார். அதனால் நாங்கள் அந்த மாதிரி யாராவது மேடையில், எங்கள் மேடையில் இந்த மாதிரி தவறாக இப்படி பேசியிருப்போம் முறையிட்டு. இவங்க வந்து நாங்களாவது வந்து 2009 கட்சி ஆரம்பித்து இந்த பிணத்தின் ஈழ தமிழர்களுடைய விடுதலை புலிகளுடைய பிணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. ஏன்னா தமிழர்கள் பேசி இருந்த ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது இன துரோகத்தால் இந்த இனம் வீழ்ந்துச்சுன்னு கோபத்தில் வந்த கட்சி. அப்போ கூட நம்ம பேசுறதில்ல. ஆனால் இவங்க கட்சி 1940 ஆரம்பிச்சு பாரம்பரியமாக வர்றதா பீத்திக்கிறாங்களே. இப்போ கிருஷ்ணமூர்த்தி என்ன பேசுறாரு? இவங்க
இல்ல, என்னன்னா முன்னாள் முதல்வர், இன்னாள் முதல்வர், முதல்வர் இருந்தவங்க முதல்வராக இருக்கிற வரையும் இப்படி பேசுறது வரம்பு மீறுதுன்னு சொல்றாங்க.
இங்க பாருங்க, எது வரம்பு மீறுது? அது வந்து அவராக எழுதி பாடின பாட்டு கிடையாது, இன்னொருத்தர் பாடிருக்க பாட்டை அப்படி பாடுறாரு. அதுல என்ன தப்பு இருக்குங்க? விமர்சனங்கிறது freedom of speech, freedom of expression, இதெல்லாம் வந்து ஆர்டிகல் 19ல எது கருத்துரிமைங்கிறது என்ன கொடுக்குறான்? நான் சொல்கிற கருத்து உங்களை காயப்படுத்தும் என்றாலும் கூட, என்னை அவமானப்படுத்த வேண்டும் என்றாலும் கூட, உயிரே போனாலும் அத்தகைய உரிமையை பெற்றுக் கொடுப்பதுதான் என்னுடைய நோக்கங்கிறான் வால்டர். அங்கிருந்து தான் கருத்துரிமைக்கான இதுவே ஆரம்பிக்குது. இதுல ஒண்ணுமே சொல்லாத ஒருத்தர், நீங்க தேர்தல் மேடை அது. இப்போ நீங்க சாதாரண மேடை இல்லை, தேர்தல் மேடையில ஒருவர் ஒரு குற்றம் சாட்டி பேசிட்டு இருக்கும்போது அவர் குற்றம் கூட இல்லை, இப்படி ஒருத்தர் பாடி இருக்காரு அப்படின்னு தான் அவர் பாடுறாரு ஒழிய அவரா பாடல. அப்ப இதை கூட உங்களால் சகிச்சுக்க முடியலன்னா நீங்க இவ்வளவு காலையில் அது எப்ப கைது பண்றீங்க? தேர்தல் நேத்து, தேர்தல் முடிஞ்சு 10ஆம் தேதி தேர்தல் நீங்க கைது பண்ண வேண்டியதானப்ப, அதுல கூட ஒரு 10,000 5,000 ஓட்டு சிதையக்கூடாதுன்னு மறுநாள் காலையில போய் கைது பண்றீங்க. இவ்வளவு நீங்க கைது பண்றீங்களே. ஆம்ஸ்ட்ராங் இப்ப கொலை நடந்தது, ப்ரிவென்ஷன் is better than கியூருங்கிறான், வருமுன் காப்போம்ங்கிறான். நீங்க வருமுன் தடுப்பதற்கு தானே காவல்துறை. நீங்க திருட மாதிரி இந்த நோ என்ட்ரியில போனா உண்மையிலே நீங்க போக்குவரத்தை சீர்திருத்தம் பண்ணா என்ன பண்ணும்? நோ என்ட்ரி முனையிலே நின்று இந்த பக்கம் போவாதங்கணும். எல்லையில போய் மறைஞ்சு நின்று வண்டி வந்தவொடனே போய் பிடிக்கிறல, அவனை தப்பு செய்ய விட்டுட்டு நீ பிடிக்கிறல. அந்த மாதிரி இந்த மாசத்துல மட்டும் ஒரு 31 நாள் 131 கொலை நடந்து எங்க அண்ணன் செந்தமிழ் தான் உங்களை சங்க சங்க திட்டுறாருல்ல, அதை ஏன் தடுக்கல? ஏன் தடுக்கல? ஒரு நட்ட நடுவில் கோர்ட்டுக்கு பக்கத்துல கள்ளசாராயம் காசுறான்,
கள்ளக்குறிச்சியில இப்ப போயிட்டு
கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் விஷச்சாராயம் காசி இத்தனை பேர் செத்துருக்கான். அதை ஏன் போய் தடுக்கல? அதை ஏன் உங்களால் தடுக்க முடியல? எந்தெந்த வழியிலிருந்து சாராயம் வருது எல்லாம் திமுக எம்எல்ஏ அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் தான் பொறுப்புங்கிறான். அதை போய் நீங்கள் கட்டுப்படுத்த முடியல. என்ன பேசிட்டார் அவரு? அப்படின்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி நீங்கள் கட்சியை விட்டு நீக்கினீங்க, திருப்பி அவர் அடங்குறாரா? அப்போ என்ன உங்களை விமர்சனமே பண்ண முடியாத அளவுக்கு நீ நடந்துக்கணுமா இல்லையா? அதாவது என்ன பாஜக பண்ணுதோ, பாஜக வந்து சுட்டு கொள்றான். கௌரி லங்கேஸ்வர், கல்புர்கி, தபேல்கர் இவங்கெல்லாம் சுட்டு கொள்றான் இந்துத்துவா. இவன் கைது செய்யப்படுறான். எத்தனை இந்த தடவை சவுக்கு சங்கர் கைது பண்றீங்க, பெலிக்ஸை கைது பண்றீங்க, கிஷோர் கே சாமியை கைது பண்ணிடுறீங்க. ஏன் அவ்வளவு ஆளுமையா இருக்குதே? உங்க ஆட்சியில தானே எஸ் வி சேகர் திட்டிவிட்டு போய் மாறி மாறி ஒழிஞ்சார், கைது பண்ண வேண்டியதானே? ஏன் கைது பண்ணல? ஜெயலலிதா ஒரு பிராமன் பொம்பளையா இருந்தா கூட சங்கராச்சாரியே தூக்கி உள்ள போட்டுது.
ஆமா.
நீங்க இது மாதிரி பண்ணுவீங்களா? ஒரு எஸ் வி சேகரை கைது பண்ணலையே, என்னவா அவர் திட்டினாரு பத்திரிகை இவங்களை? ஒரு கவர்னராக இருக்கும்போது போய் உங்க கூடிய உங்க கூட்டத்தில் கலந்துருக்காரு. நீங்க சாதாரணமாக ஒரு கூட்டத்தில் பேசுறத நீங்க போயிருந்தா அப்போ உங்களுடைய என்ன சொல்றது, உங்கள் முளை மயங்கித்தனம், மூளை மயங்கித்தனம், உங்களை விமர்சனமே பண்ணா அப்படி ஒரு ஆட்சி நடத்துங்க நீங்க. ஏன் எல்லா மினிஸ்டரும் வந்திருக்கிறாங்கல்ல ஒரு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில், ஏன் முதலமைச்சர் வரலாங்க?
இல்ல
கள்ளக்குறிச்சி மரண சாவுக்கு போய் பார்க்கலையே நீங்க. எல்லாம் சீமானை போய் பார்க்கல. சீமான ஒரு அதிகாரத்துல இருக்காரு, முதலமைச்சரே போய் பார்க்கலையேங்க, கூட்டது விக்கிரவாண்டி இதுக்கே வரலையே. அப்ப யாரு உங்களுடைய பயத்தின் காரணமாக, உங்களுடைய கெட்ட பேர் வந்து அதிகமாயிடுச்சு காரணமாக அதை மறைப்பதற்கு இந்த இப்ப இந்த சாட்டை துரைமுருகனுடைய கைதை நீங்க பயன்படுத்துறீங்க.
இதை தொடர்ந்து இப்ப நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாரு பேசினாலோ இல்லை வந்து தொடர்ந்து இது போல வந்து கைதுகள், இது போல வந்து வழக்குகள்லாம் பாயுது. அது நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து திமுகவுக்கு அச்சுறுத்தலா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
உறுதியா. ஏன்னா காரணம் என்னன்னா, இவங்க இந்த கட்சி இதுக்கு மேல வளராதுன்னு நினைச்சிருந்தாங்க. 2016 தேர்தல் நிற்க மாட்டேன்னு நினைச்சிருந்தாங்க. 16 தேர்தல் நின்றோம். அந்த தேர்தலில் எல்லாத்துக்கும் தெரியும் 1.1 விழுக்காடு வாங்கினோம். 1.1 விழுக்காடு வாங்கினது மட்டும் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் தோப்பதற்கு அந்த 1.1 விழுக்காடு வித்தியாசத்தில் தான் ஜெயலலிதா ஜெயிச்சாங்க.
ஆமா.
அது எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கப்புறம் 2019 17 லட்சம் வாக்கு வாங்கினோம். இப்போ 21 35 லட்சம் வாங்கினோம். இப்போ வந்து 8 விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்கோம். அதனால் அவங்களுக்கு வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற சித்தாந்த ரீதியாக, கொள்கை ரீதியாக தமிழ் தேசிய சிந்தனை உள்ள இளைஞர்கள் வீறு கொண்டு எழுந்து வரா. அது திராவிடத்துக்கு இழுக்கு, திராவிடத்துக்கு வீழ்ச்சின்னு அவங்க பயப்படல. திராவிடத்தின் வீழ்ச்சியின் மூலமாக எங்க குடும்பமே வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிற காரணத்துக்காக இன்னைக்கு பார்த்து இவங்க பயப்படுறதே வந்து நாம் தமிழர் கட்சி தான். ஆனா பார்த்தா இல்லை, நாங்க பேரை உச்சரிக்க மாட்டாங்க, சீமான் பேரை உச்சரிக்க மாட்டாங்க, நாம் தமிழர் உச்சரிக்க மாட்டாங்க. ஆனா கைது பண்றது, அச்சுறுத்துவது. இப்ப நீங்க விக்கிரவாண்டியில் தேர்தல் நடந்தது, இடைத்தேர்தலில் நீங்க அவ்வளவு வீரம் தானே, தைரியசாலி தானே, 8 கட்சி கூட்டணி வச்சிருக்கீங்கள, 1.75 கோடி உறுப்பினர் வச்சிருக்கீங்கள, பல்லாயிரம் கோடி கொள்ளடிச்சு வச்சிருக்கீங்கள, ஏன் காசு கொடுத்தா தேர்தல் நிற்கிறது? நீ ஏன் 158 எம்எல்ஏ இருக்கான், நீ ஜெயிச்சா கூட 150வது எம்எல்ஏ. இது தொங்கு சட்டமன்றம் அமைஞ்சிருந்தால் கூட ஐயோ எங்களை பெரும்பான்மை இல்லாத இருக்கு, இந்த ஒருத்தர் ஜெயிச்சாதான் நாங்கள் இன்னும் அந்த இருக்கிற 2.25 வருஷத்தை ஓட்ட முடியும் அப்படின்னா பரவாயில்ல.
ஆமா.
ஒரு மாற்றத்தை உண்மையிலே கொண்டு வந்தா நீங்கள் என்ன பண்ணணும்? எங்களுக்கு என்னதான் பலம் இருக்குது? ஏன்னா இவர் ஒருத்தர் ஜெயிச்சு போய் கூட ஒன்றும் ஆக போறது இல்லை.
ஆமா.
எது பேசினாலும் இங்கே மேடையில் சட்டமன்றத்தில் பின்னாடி உட்காந்து சாணி தட்டுற மாதிரியே தட்டிட்டு தான் ஒரு ஆள் தட்டுற ஆள் எக்ஸ்ட்ரா ஆக போறாரு, அவ்வளவுதான். அது நீங்கள் எக்ஸ்பெரிமெண்டல் ஆகாது, உண்மையிலே மாற்றத்தை விரும்புகிற. என்னடா திராவிட தேசியமா தமிழ் தேசியம் சொல்றானுல, இந்த திராவிட சித்தாந்தத்தை கொண்டு இருக்கிற நாங்க தமிழ் தேசியத்தை வச்சு போட்டி போட்டு வர நாம் தமிழர் கட்சி வீழ்த்தலாம். காசு கொடுத்தா அது நின்று பார்க்க வேண்டியதானே. எல்லா அமைச்சர்களும் இங்க மக்கள் நிலையை விட்டுட்டு 20 நாளாக அங்கேயே இருக்காங்க. ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், அது 40-45 கிலோமீட்டர் சுற்றளவு. எங்க பார்த்தாலும் ஒரு பூத்துக்கு 1000 ஓட்டு, 1100 ஓட்டு இதுக்குள்ளதான் இருக்கு. 1200 ஓட்டு, 900 ஓட்டு, 500 ஓட்டு, 275 பூத்து இருக்குதுங்க. 275க்கும் கூட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு அனுமதி வாங்கல. நாங்க வாக்கு கேட்க போறோம், ஊர்ல மக்களே இல்லை, எங்க
நீங்க வாக்கெடுப்பு யாருமே கிடையாதா?
இல்லையே. காலையில காட்டி போனா எங்க 100 நாள் வேலையில யாராவது செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப அது இல்லை, இவங்க கூட்டு வந்து 275 கூட ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அது ஒரு இடத்துல 1200 கொஞ்சம் பெரிய ஏரியாவாக இருக்குன்னா நகரங்கள்ல ஒரு தெருவுலேயே முடிஞ்சிருக்கு பேரூராட்சிகள்லாம். அங்கே 2 கூடாரம் போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை ஃபார்ச்சுனர் காரு, இன்னோவா காரு எல்லாம் அங்கே தான் இருக்குது.
இல்ல அந்த கூடாரத்துல என்ன பண்ணுவாங்க மக்கள்? என்ன இப்ப திமுக என்ன அங்க அவங்களுக்கு வந்து என்ன ஏற்பாடு பண்ணிருக்கு?
அதாவது உண்மையிலே பாருங்க, இதை கேட்ட என்ன கேட்டால் சிரிப்பீங்க நீங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒதுக்கிட்டாங்க. ஒரு ஆளுக்கு 10 ஓட்டு கணக்கு. 2,237,542 வாக்கு எழுது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, உண்மையிலேயே 20,000க்கு மேலே 30,000க்கு மேலே அங்கே திமுக காரங்க. காலையில் பால் பாக்கெட் வாங்கிட்டு தினத்தந்தி பேப்பர் வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறான். இதெல்லாம் நடந்தது. போயிட்டு பால் பாக்கெட் படிச்சுட்டு பேப்பர் போய் ஊருக்கிட்ட கதையை பேசிட்டு திடீர்னு கணவர் எங்கேயாவது வேலைக்கு கிளம்பி போயிருந்தாருன்னா, ஐயோ நேரம் ஆகுது பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடம் வேன் வரல, இந்தப்பா தம்பி நம்ம இனோவாவில் கொண்டு போய் பிள்ளைய விட்டு வைப்பாங்க. சீரியஸாக போன பார்த்து அப்படியே விட்டுட்டு அடையாளம் அந்த போனால் அங்கே பக்கத்தில் இருக்கு கடையில் இட்லி கட்டிட்டு வராங்களாம். வந்து சாப்பிட்ட உடனே சரி வாங்க இங்கே உட்காந்துருக்கு வாங்க கூடாரத்தில் போகணும்னா டிவியை போட்டு விட்டுறாங்க, கதையை பேசுகிறாங்க, எல்லாம் கூடி அங்கே உட்காந்துருக்குங்க. ரோட்டில் ஊர்வலமாக கூட்டு போகிறது. நாங்கள் ஓட்டு கேட்க போகிறோம், ஓட்டு கேட்குற மக்களை நீங்கள் கூடாரத்தில் அடைச்சிட்டீங்க, நீங்கள் ஏன் திரும்பி யாருக்கிட்ட ஓட்டு கேட்க போறீங்க, கும்பலாக போறீங்க? ஏதாவது இவங்க அறிவு இருந்தால் சீமான் வந்து என்ன சொல்றாரு அண்ணா, இன்னைக்கு குஜராத்தில் பால் அமுல் மூலமாக கிட்டத்தட்ட 13,000 கோடி ரூபாய் அவன் ஒரு லாபத்தை ஈட்டுறான். அதனால என்ன பாருங்க, அங்க பால் வளம் பெருகுது, உழவர்களுடைய நலன் பெருகுது. அது இல்லாத அது வந்து பசுமை பொருளாதாரம், அங்க இருக்கிற ஒரு தற்சார்பு பொருளாதாரமா வருது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பால் இதாக இருக்குது, கறி ஆந்திராவிலிருந்து வருது. அதனால ஆடு மாடு மேய்ப்பதை அரசு தொழில்னு சொன்னா இவர்களுடைய இந்த கருப்பு சங்கிகள் வந்து ஐயோ சீமா வந்து அவங்க பிள்ளை அங்கே படிக்க இங்கே போயிட்டாரு, எங்களை ஆடு மாடு மேய்க்க சொல்றாரு அப்படின்னு முட்டாள்தனமா பேசுறீங்க. மனிதர்கள் தான் வாழ்வதற்கு ஆடு மாடு மேய்ப்பது அரசு தொழில் சீமான் சொன்ன கிண்டல் பண்ற இவங்க மக்களையே ஆடு மாடு போல் நடத்துறான். அதை இவங்க கேட்கறது இல்லை. இந்த கருப்பள்ளிப்ப, இந்த சுபவீ, இவங்களை முட்டு கொடுக்குற பல பேர் இருக்காங்கல்ல, இதை பத்தி எதுவுமே பேச மாட்டாங்க.
இல்ல அடுத்த அந்த கேள்விதான். இப்போ சுப வீரபாண்டியன் வந்து நீங்க போய் நாம் தமிழர் கட்சியில உள்ளவங்க எல்லாம் போய் அங்க திமுக கூட்டத்துல போய் நீங்க பிரச்சனை பண்ணீங்க, அதெல்லாம் அப்படியெல்லாம் உங்களை விடக்கூடாதுன்னு சொல்லி பேசுறாரு.
ஆமா, ஐயா வந்து உண்மையிலே நாங்களாம் பெரும் மதிப்பு வச்சிருக்கோம். அண்ணன் சீமான் பேசும்போது கூட என்னை இருகரையாக இருந்து அழைத்து செல்கிற அண்ணன் அறிவுதி அண்ணன் சுபவிலாம் பேசுவார். அப்பெல்லாம் எனக்கு கொஞ்சம் அண்ணன் மேலே கடுப்பாக கூட இருக்கும். உண்மையிலே பேராசிரியர் இருந்தாலும் பேராசிரியர் தானா, ஏன்னா அப்பவே கொஞ்சம் முரண்பட்டு தான் பேசுவார். அண்ணன் கொஞ்சம் ஒரு உணர்ச்சை பசப்பட்டு நல்லவனா மேலும் நல்லவன், நம்ம எதுக்குடா தம்பி கட்சி வச்சிருக்கோம், கெட்டவனா நல்லவனா போதும், நல்லவனை மேலும் நல்லவனாக கொஞ்சம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டே தான் இருப்பார். அறிவுமதிய அளவுக்கு இவருக்கு வந்து ஒரு இந்த இனத்தின் மீது ஒரு பற்றோ, ஒரு தமிழ் மேல் இருக்க ஆர்வமோ இல்லை ஒரு புரிதலோ இவருக்கு கிடையாது. ஏன்னா இவர் பேசுறதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். இன்றைக்கு கலைஞரை பற்றி அண்ணன் சீமான் விமர்சிப்பதெல்லாம் 70 விழுக்காடு இதே ஐயா சுபவீ அவர்கள் சொல்லி கொடுத்தது தான். இவர் பேசுகிற மாதிரி நானும் பேசணும்னு வச்சுக்க சில்லறாங்கிறாரு. ஏன்னா பிஜேபி வந்து சண்டை போடுறதுக்கு பதிலாக அவர்கள் பயன்படுத்திக்கிற சில்லறைகளை வந்து முதல்ல விட்டுருணும்.
நாம் தமிழர் கட்சி.
இதெல்லாம் இவரை நம்ம வந்து நாங்கள் பிஜேபி சொல்கிற, ஆனால் பிஜேபி விட அதிகமான வாக்கு வச்சிருக்கிறோம். தனித்து நின்று அவங்க வந்து எல்லா கூட்டணியோட தான் 18 விழுக்காடு, தனித்து நின்று நாங்கள் 8.22 விழுக்காடு அங்கே வச்சிருக்கிறோம். இவங்க வந்து இவர் சொல்றாரு, இந்த கவுன்சிலர் சீட்டு கூட வாங்காத ஒரு கட்சி 20 ஃபார்ச்சுனர் கார்ல போறான் அப்படின்னு சொல்றாரு இவர். இவர் ஏதோ இங்கே சென்னையில் நின்று 200 இதில் சென்னை மாநகராட்சி மேயர், கோயம்புத்தூர் மாநகராட்சி மேயர் ஆன மாதிரி இவர் யாரு சுபவீ, இவர் இருக்கிறதே அங்கே தொங்கு சதை, திமுகவினுடைய ஒட்டுண்ணி ஓசி சோறுன்னு கிண்டல் பண்றாங்க. இது முதல்ல நாங்களாவது 8 விழுக்காடு வாக்கு வச்சிருக்கோம், 37 லட்சம் வாக்கு வாங்கி. இவர் கட்சியிலே 8 பேர் கிடையாது, அதில் 2 பேர் இருந்தாங்க அன்பு தனசு, அவங்களாம் எங்க கட்சி அப்பயே வந்துட்டாங்க. கருஞ்சிட்டை தமிழர் திராவிட
திராவிட இயக்க தமிழர் பேரவை.
தமிழர் பேரவைன்னு வெறும் 8 பேர் கிடையாது. இவர் ஒரு ஆள் விட்டா இவர் திமுகலே நினைப்ப, இவர் ஏதோ அதிபராக இருக்க மாதிரி நாங்கள்லாம் இல்லாத மாதிரி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாத நாங்க தமிழ்நாடு முழுக்க இருந்து எங்க தம்பிங்க வந்து வேலை செய்யறாங்க. அதுல ஒவ்வொருத்தர் நாங்க தமிழ் தேசியம் பேசலாம், பிச்சைக்காரனா தான் இருக்கணுமா சொல்லுங்க? இந்த ஆண்டாண்டு காலமாக இத்தனை ஆண்டு மூத்த குணம் இந்த இன இந்த இங்க இருக்கிற வளத்தை கிடத்தன நம்மளே பண்ணுவ வரவன் கொள்ளை அடித்துட்டு போறதுக்கும் நீங்க மற்றவங்க சொல்ற மாதிரி நம்ம சொல்ல அவங்களுக்கெல்லாம் எங்கேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் இவங்க வாழை பிடிச்சிட்டு கொள்ளையடிச்சிட்டு போறதை விட ஒருத்தர் 2 பேர் எங்க அல்ல இருக்கிறாங்க. ஆனா இவங்க ஒவ்வொரு பூத்துக்கு 30-40 பார்ட்டிகளோட சுத்துறான். இதெல்லாம் இங்க இருந்துகிட்டு அங்க வந்து பார்க்காத இவரெல்லாம் பேராசிரியர்னு முதல்ல இவர் சொல்லிக்கவே கூடாது. இவர் எப்படி வேணாலும் சப்பக்கட்டு கட்டலாம், கேவலமா சில்லறைங்கிறதும். அதை நான் சொன்னேன், இப்ப நீங்க மக்களை கூட்டி வச்சிருக்கீங்க, நான் வீட்டுக்கு போறேன், இல்ல எங்க போய் கேட்போம்? மக்கள் எங்க போய் இப்ப 100 நாள் வேலை திட்டத்துல வேலை செய்யறாங்க, அங்க போனா எங்களுடைய பிரச்சனையை ஏற்று நின்று வேலை செய்யறோம். அது மாதிரி நீங்க போய் வச்சிருக்கீங்க, உங்களை யாரு கூட்டி வைக்க சொல்றா? அனுமதி இருக்காதுங்க. நாங்க ஒரு கூட்டம் நடத்தணும், கொடி நட்டுன்னா அனுமதி இல்லைங்க. கள்ளக்குறிச்சியில் ஒரு 50 கொடி நட்டுட்டுன்னு என் மேல வழக்குங்க. ஆனா உதயநிதி வந்து 4 முக்கு இதுல ரோடு வந்து பிளாக் பண்ணிட்டாப்ல, அரை மணி நேரம் போக்குவரத்து நெரிசல், அதுக்கு வழக்கு இல்லை. சீமான் வர அன்னைக்கு நான் 50 கொடி போட்டேன்னா என் மேல இன்னும் வழக்கு இருக்குது. என்ன ஒரு அது பேசக்கூடாது, அறிவில்லாத தனமா இவர் பேசுறாரு. ஆசிரியர் இருக்கிறாரு, எந்த அறிவும் இல்லை. சொல்லுங்க எப்படி நீங்க? நாங்க ஒரு கூட்டம் நடத்திட்டு இருக்கோம், இதன் மூலியமாக நான் விடுதலை சிறுத்தைகளுக்கே சொல்றேன், அங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல கூட்டம், கடைசி கூட்டம். நாங்க கேட்கல, எங்களுக்கு அந்த இடம் தான் ஒதுக்கப்படுது. நாங்க கேட்டது விக்கிரவாண்டியில பேருந்து நிலையத்தை அருகில் இறுதி நாள் கூட்டம் கேட்கறோம், கொடுக்கல. கேட்டா காலையிலிருந்து திமுக வாங்கிட்டீங்கன்னா இவங்க அப்பா விட்டு சொத்தா அந்த இடம்? நீங்க என்ன பண்ணும், ஒரு அதுதான் விக்கிரவாண்டிங்கிறது ஒரு நகரம் அங்க, அதை எல்லா கட்சிக்குமான பாமகவுக்கும் அனுமதி கொடுக்கணும், எங்களுக்கும் அனுமதி பிரித்து கொடுப்பது இவர்களுடைய வேலை இல்லையா? அங்க இருக்க RO டிஆர்ஓக்கு தேர்தலை பத்தியே தெரியலீங்க, ஒரு ஐடி கார்டு கொடுக்கல, எந்த இதுவுமே தெரியல அவங்களுக்கு. இது புதுசா தேர்தல் நடத்தணும். நாங்க காலையில 9 இருந்து 6 மணி வரைக்கும் அவங்களே கொடுத்துட்டோம். ஏன் கொடுத்தீங்க? 3 கட்சி போட்டி பொறுத்தல பிரதான கட்சிகள் எங்களுக்கு இடத்த பிரிச்சு கொடுக்கல, அப்போ ஒரு இடத்த ஒதுக்கிட்டாங்க. அங்க போய் பேசிட்டு இருக்கிறோம். திமுக காரன் விடுதலை சிறுத்தைகள் கலந்து வந்து எப்படி பள்ளிக்கூடத்து பக்கத்துல கூட்டம் போடலாம்? ஐயோ, இது யாரை கேட்கணும்?
தேர்தல் ஆணையத்தை
அது சின்ன பிள்ளைங்க பள்ளிக்கூடம், அது 3 மணிக்கு மேலே விட போறாங்க. நாங்கள் நடத்துறது 6 மணிக்குன்னா அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் பள்ளிக்கூடம் விட்டு போகட்டும்ட்டு. இப்படி போடலாம்னு வந்து சண்டைக்கு வராங்க.
ஏடா பள்ளிக்கூடத்தில் குட்கா விற்கிறீங்க, பள்ளிக்கூடத்து பக்கத்தில் சாராய கடை வச்சிருக்கீங்க, கோர்ட்டுக்கு பக்கத்தில் விஷ சாராயம் காய்ச்சி விற்கிறீங்க, போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் விற்கிறீங்க. ஒரு கூட்டம் அரசியல் விழிப்புணர்வு பெறுவதற்காக ஒரு கூட்டம் போடுவது தப்பா? இவங்க என்ன பண்றாங்க? இந்த விசிகாவை இந்த திமுக காரங்க ஒன்று அடியாளாக பயன்படுத்திக்கிறாங்க, இல்லை அடிமையாக பயன்படுத்திக்கிறாங்க. இதெல்லாம் அடங்குமாறு அத்துமீறி திமிரி எழு திருப்பி அடிக்கலாம். இது யாருக்குன்னு தெரியல. ஒருவேளை அவங்க கட்சிக்குள்ளே அடிச்சுக்குவாங்களா இருக்குது. RS Bharathi என்ன சொல்றாரு? ஒரு ஜட்ஜை நாங்கள் போட்ட பிச்சைங்கிறாரு. இப்போ வந்து என்ன சொல்ற, பிஎம்ஏலாம் கண்ட கண்ட நாயெல்லாம் படிக்குதுங்கிறாரு.
ஆமா.
கேட்டால் நாங்கள் தான் படிக்க வச்சோங்கிறாங்க. ஏதாவது அறிவு இருக்குதா இவங்களுக்கு? முதல்ல யார் படிக்க வச்சாங்கன்னா பெரியார் படிக்க வச்சார். பெரியார் ஏன் படிக்கல? பெரியாரை விட 35 வயசு மூத்த ஒரு அயோத்திதாசர் பண்டிதர். 1845, பெரியார் 1879, 35 வருஷம் மூத்தவர். அவருக்கு 4 மொழி தெரியும். அப்பவே சித்த மருத்துவர். ஆங்கிலம், தமிழ், சமஸ்கிருதம், பாலி மொழி தெரியும் ஐயாவுக்கு. 1859 பெரியாரோட சரியா 20 வயசு பெரியவர் யாரு? இரட்டைமலை சீனிவாசன். வட்டமேஜ மாநாட்டுக்கு போயிட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் 18 வயசு மூத்த ஒரு சிங்காரவேலர். ஒரு மீனவ குடும்பத்தில் வந்து இவர் பெரியாராவது வசதி படைத்த குடும்பத்துல அந்த ஆதிக்கமிக்க ஒரு சாதியில பிறந்தவர். ஆனா ஒரு மீனவ குடும்பத்துல பிறந்து அன்னைக்கு வழக்கறிஞராகி காந்திஜி சொன்ன சத்திய இது ஒத்துழையாமை இயக்கத்துல ஆங்கில இது இருக்கும்போது நான் வாதாட மாட்டேன்னு கோர்ட்டை தூக்கி போட்டு வந்தார். அதனாலேயே அவர் சொத்து பறிமுதல் பண்ணப்பட்டது. நீங்க கடற்கரை சாலைக்கு போனீங்கன்னா லேடி வெல்லிங்டன் ஸ்கூல் இருக்கு பாருங்க, அந்த இடம் அவருக்கு. அதனால அது வெல்லிங்டன் பிரபு என்ன பண்ணிட்டாரு, அவங்க பொண்டாட்டி பேர்ல அந்த இடத்த பறிமுதல் சொல்லி லேடி வெல்லிங்டன் பேர் வச்சார்.
பறிமுதல் பண்ணி
ஏன் அவ்வளவே எங்க ஐயா வஉசி இருக்காரா, பெரியாரோட 7 வயசு மூத்தவர், இந்தியாவிலே தலை சிறந்த அவரளவுக்கு வசதியானவர். உங்களுக்கு தெரியும் அந்த வஉசி கப்பல் எழுதிட்டுலாம். இவங்கெல்லாம் யார் படிக்க வச்சா? இவர் பிறப்பதற்கு முன்பாகவே இவங்கெல்லாம் படிச்சுட்டு வந்துட்டாங்க. அப்படி ஒரு பிம்பத்தை வச்சவங்க நீங்க இவ்வளவு தூரம் கடந்து வரும்போது என்ன பண்ணணும்? கேவலமா பேசுறீங்க. பொது தொகுதியில அவங்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. காங்கிரஸை விட பெரிய கட்சியா, விசிகாவோட பெரிய கட்சியாங்க காங்கிரஸ்? சொல்லுங்க. அழகிரி வந்து போராட்டம் பண்ண பிறகு 3 பேர் போறான். கொடியை தூக்கிட்டு ரயில் நிறுத்த போராட்டத்துக்கு போனா 3 பேர் போறான். விடுதலை சிறுத்தைகள் லெவல் வீரியமா இருக்கு, 10 சீட்டுக்கு தகுதி இல்லையா? இதெல்லாம் உங்களுக்கு புரியுதா இல்லையா? திமுகவுக்கு அடியாளா இருக்கீங்க, இல்லைன்னா அடிமையா இருக்கிறீங்க. எங்ககிட்ட வந்து நட்பு சக்திகள் வந்து தெளிவா சொல்றாரு. அண்ணன் செந்தமிழ் சீமான் வந்து தெளிவா சொல்றாரு, நான் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது நட்பு சக்திகளை விசிகாவையோ பாமகவையோ விமர்சிக்கிறது இல்லை. கூட்டத்தை கூட கேட்டா தெரியும். நீங்க நம்ம அதுக்காக வரல, நமக்கு நம்மளோட உறவுகளை ஒருங்கிணைத்து வளர்க்கணும் தான். ஆனா நம்மகிட்டே வந்து இடம் கட் பண்ணிட்டு ஏன்னா திமுக என்ன பண்ணுவான், அவன் சண்டைக்கு வர மாட்டான். ஒன்றும் அங்கே போய் நம்ம கூட்டம் நடத்தினா பார்ப்பான், சாதி பிரச்சனை ஆக்கி விட்டுருவான். எப்படி தமிழர்களை வந்து மதமா பாஜக பிரிப்பான், சாதியா இவன் பிரிப்பான். இவங்க 2 பேர்த்துக்கும் வித்தியாசம் இல்லை. அப்புறம் எங்க உங்களை நீங்க வந்து ஒன்னாக்கிடுவீங்க? நீங்க ஒரு இதையோ இதை விமர்சிச்சா வழக்கு போடுவீங்கன்னா உங்களுக்கு பாஜகவுக்கு என்ன வித்தியாசம் இருக்குதுங்கிறாங்க. அதை தான் நான் ஒன்றும் பண்றேன்.
இறுதியா ஒன்று கேள்வின்னா, இப்ப saattai duraimurugan வந்து கைது பண்ணிட்டு வரும்போது வந்து விபத்தாயிருக்குன்னு சொல்லி ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். அது உண்மையா?
அதாவதுங்க, இவங்க அப்பா இருந்தால் கூட, கருணாநிதி அவர்கள் இருந்தால் கூட கொஞ்சம் அவர் கதை வசனகர்த்தா, ஸ்கிரிப்ட் பக்காவாக எழுதுவார். ஒரு கைது பண்ண ஒரு திரைக்கதை, இப்போ நாங்கள் ஒரு தேர்தல் சந்திக்கணும்னு வச்சுக்கோங்க, நாங்கள் உட்காந்து எழுதுவோம். முதல் நாள் என்ன வேலை செய்யணும், ரெண்டாவது வேலை, மூணாவது நாள் என்ன வேலை செய்யணும், பூத்துக்கு ஆள் எப்போ போகணும், அந்த பகுதியில் யாரை போகணும், என்ன உங்களுக்கு உணவு எப்படி கொண்டு போகணும், எப்படி பாதுகாக்கணும், என்றதுக்கு என்ன, ஒரு எதுக்குமே உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கிரிப்ட் தேவை, ஒரு முன்கூட்டியே இருக்கக்கூடிய ப்ரீ பிளானிங் அப்படி ஒரு திட்டம் தேவை.
ஒரு ஸ்கிரிப்ட் வேணும்.
அந்த மாதிரி இவங்க போட்டவங்க சவுக்கு சங்கருக்கு போட்ட திட்டத்தை எடுத்துட்டு போயிட்டாங்களாட்டு பாருங்க. அதே மாதிரியே கைது, அதே மாதிரியே வரும்போது அவர் காரை கைது பண்ணி கூப்பிட்டு வர்றாங்க. ஏன் உங்க காரில் கூப்பிட்டு வர வேண்டியது, அவர் காரில் ஏன் கூப்பிட்டு வர்றீங்க? அவர் வண்டியில, அவர் வண்டியே ஒரு போலீஸ்காரர் ஓட்டுறாரு. அதே முதல்ல தவறு. நீங்க கைது பண்ண போறீங்க, அவர் வண்டியில எதுக்கு நீங்க அவரை கைது பண்ணி, நீங்க கைது பண்ணி உங்க வண்டியில கூப்பிட்டு வர வேண்டியதானே? அதே மாதிரியே ஒரு லாரி இடிக்குது. இது வந்து மன உளைச்சலை உண்டாக்குறது. புது காரு இப்பதான் எடுத்தது, அதை இடிச்சா டேய் நாட்டை இடிச்சுக்கிட்டே நாங்கள் மன உளைச்சல் குன்றி நாங்கள் சோர்ந்து போகல. ஒரு நாட்டையே இடிச்சிட்டீங்களே, ஈழங்கிற ஒரு நாட்டையே உங்களுடைய துரோகத்தால் வீழ்ந்து போச்சே, அதில் காரை இடிச்சா நாங்கள் மிரண்டுருவோம். அதே மாதிரி பண்றாங்க. இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளுங்களை நீங்கள் இன்னும் பாருங்க. ஒன்று தான் சொல்றாங்க, வெள்ளைக்காரன் காங்கிரஸ்காரன் அடித்தான், இந்திய மக்களை அடித்தான், நம்மளே ஆண்டுட்டோம். காங்கிரஸ்காரன் கம்யூனிஸ்ட்காரன் அடித்தான், கம்யூனிஸ்ட் வீழ்ந்து கொண்டு எழுந்து வந்தது அந்த நேரத்தில். திகாவிலிருந்து திமுக பிரிஞ்சு வந்தது, திகாக்காரன் கருணாநிதியை அடிச்சு தூக்கி போட்டான், அதை ஆண்டுட்டு போயிடுச்சு. திகாவிலிருந்து அண்ணா திமுக வந்தது, அண்ணா திமுக காரனை இவன் அடிச்சானுவ, அண்ணா திமுக ஆண்டு போயிட்டான். இன்னைக்கு நீங்க நாம் தமிழர் அடிச்சிட்டு இருக்கீங்க. 2024 வருங்காலத்தில் தமிழ் தேசிய கருத்தை கொண்ட நாம் தமிழர் தான் ஆளுங்கிறது இது மூலமாக தெரிவிச்சு.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக சொல்லிட்டு மிக்க மிக்க நன்றி.
நன்றி.